Hi friends, society Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் படத்தோடைய வில்லன் விநாயகனை நம்ம யாருமே வந்து மறந்துருக்க முடியாது. ஸோ அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தார் ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு. இப்போ அவர் வந்து ஒரு மலையாள படத்தோடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் அங்கே பதில் சொல்கிறாரு. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுருக்காங்க, நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்களா இல்லையா செகண்ட் பார்ட்டில் ஜெயிலர் படத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம், நான் இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறேன் அப்படின்றத அவர் வாயாலே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே போல் நான் வரக்கூடிய காட்சிகள் வந்து ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸா இல்லையா, இல்லை வந்து இப்போ ஒரு ப்ரெசன்ட் போர்ஷன்ஸில் வரணும், அதெல்லாம் என்னால் எதுவுமே இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் இந்த படத்தில் நான் இருக்கிறேன்றது மட்டும் உண்மை. ஜெயிலர் படம் இந்த மாதிரி ரொம்பவே ஒரு ஃபேவரட் காமெடியாகவும் இருக்கும். இந்த படத்தில் என்னுடைய ரோல் இது. ஸோ வெறும் வில்லன் ரோலாக இல்லாமல் ஒரு காமெடி கலந்த ஒரு ரோலாகவும் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன் இப்போ இந்த செகண்ட் பார்ட்டில் அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு கியூரியாசிட்டியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அப்படி பார்க்கும்போது அவர் என்னவா வரப்போகிறாரு, அவர் வந்து அதே விநாயகனாக வரப்போகிறாரா இல்லை வேறு ஏதாவது ஃப்ளாஷ்பேக் காட்சியில் ஏதாவது வேறு மாதிரி ஏதாவது வரப்போகிறாரா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் நான் ஏற்கனவே சொன்னதான், இந்த செகண்ட் பார்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதே நான் சொல்லியிருந்தேன். என்னோட பழைய வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், இந்த படம் ப்ரெசண்ட்டையும் பேசும், அதாவது செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ப்ரெசண்ட் கதையும் பேசும். அதே போல் இந்த படத்தோட ப்ரீக்வல், அதாவது எப்படி சொல்கிறதுனாக்கா ஜெயிலர் படத்துக்கு ஒரு ப்ரீக்வலாக இருக்கக்கூடிய காட்சிகள் வரும். ரஜினி சார் மீண்டும் ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வருவார். அவர் வந்து அந்த ஜெயில் அந்த அதிகாரியாக வரக்கூடிய காட்சிகள் இந்த படத்தில் மீண்டும் வரப்போகுது. ஜெயிலருக்கும் ப்ரீக்வலான சில காட்சிகளும் வரப்போகுது. அதே போல் ஜெயிலர் கதை நடந்த சமயத்தில் பேரலாக நடந்த கதையும் இதில் காட்ட போகிறாங்க அப்படின்றது நான் சொல்லியிருந்தேன். அந்த பேரலாக நடக்கக்கூடிய கதையில தான் எனக்கு தெரிஞ்சு விநாயகன் வரப்போகிறாரு. அதே போல் ப்ரீக்வல் காட்சிகளையும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவரே வந்து சொல்லியிருக்காரு, இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா காமெடியிலையும் நான் வந்து கலக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நெல்சன் பெரிய சம்பவம் பண்ண போகிறாருன்னு மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.